அமீரகத்தில் அறிவிக்கப்பட்ட விசா பொது மன்னிப்பால் ஓவர் ஸ்டேயில் இருப்பவர்கள் விசா பொது மன்னிப்பு தட்டச்சு மையங்களை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். அதே சமயம் சில சேவை மையங்கள் செயல்முறை எவ்வாறு செல்லும் மற்றும் என்ன ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று யோசனை இருந்தாலும் பலர் இன்னும் அதிகாரிகளின் அதிகாரப்பூர்வ ஆலோசனைக்காக காத்திருக்கிறார்கள். UAE தனது இரண்டு மாத விசா பொது மன்னிப்பு திட்டத்தை செப்டம்பர் ஒன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. வெளியிடுவதற்கு இன்னும் சில நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் டைப்பிங் சென்டர்களில் மக்கள் அதிக அளவில் விண்ணப்பித்து வருகிறார்கள். அதோடு வெளிநாட்டினர் தொலைபேசி வாயிலாக பல்வேறு சந்தேகங்களை எழுப்பி வருகின்றனர். பொது மன்னிப்பு சலுகை காலத்தின் போது சட்டவிரோதமாக வசிப்பவர்கள், ஓவர் ஸ்டேயில் இருப்பவர்கள் தங்களுடைய அபராத தொகையை தள்ளுபடி செய்வதற்கான வாய்ப்பை பெற முடியும் என்பதால் பலர் அரசின் பொன்னான வாய்ப்பை பெற அதிக அளவில் ஆர்வம் காட்டுகிறார்கள். பல ஆண்டுகளாக ஓவர் ஸ்டேயில் இருப்பவர்கள், உடல் நலம் பாதிப்புக்குள்ளானவர்கள் அரசின் அற்புதமான இந்த வாய்ப்பை எப்படியாவது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என விரும்புகிறார்கள். குடியிருப்பு விசாவிற்கு மேல் தங்கியிருப்பவர்களிடமிருந்து அதிகாரிகள் அதிகப்படியான சந்தேக கேள்விகளை எதிர்கொள்கின்றனர். ஆவணங்களை எவ்வாறு செயலாக்குவது எப்படி, அவற்றின் நிலையை முறைப்படுத்த விண்ணப்பிப்பது எப்படி என்று எங்களிடம் கேட்கிறார்கள் என்று தெரிவிக்கின்றனர். இந்த கேள்விகள் அனைத்தையும் சமாளித்ததால் குடியிருப்பு இமிகிரேஷன் அதிகாரிகளிடமிருந்து விவரங்களுக்காக காத்திருக்கின்றனர். ஓவர் ஸ்டேயில் அதிகமாக தங்கியிருப்பவர்கள் உண்மையில் தங்கள் நிலையை முறைப்படுத்த விரும்புகிறார்கள் என்பது டைப்பிங் சென்டர்கள் நடத்துபவர்கள் தெரிவிக்கின்றனர். அமர் சென்டர் விண்ணப்பம் அதிகாரிகளால் அங்கீகரிக்கப்பட்டவுடன் ஒரு அவுட்பாஸ் வழங்கப்படும் மற்றும் சட்டவிரோதமாக வசிப்பவர் நாட்டை விட்டு வெளியேற பதினான்கு நாட்கள் வாய்ப்பு தரப்படும். அதிகமாக தங்கியிருப்பவர் ஒரு நிறுவனத்திடமிருந்து சலுகை கடிதத்தை பெற்று தொடர்ந்து இங்கு தங்குவதற்கு அல்லது நாட்டை விட்டு வெளியேற விசாவிற்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்று அவர் மேலும் கூறினார். இந்நிலையில் தட்டச்சு மையங்கள் அதிக எண்ணிக்கையிலான விசாரணைகளுக்கு தயாராகி வருகின்றன. நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் அனைவரையும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும் அவர்களின் விசா நிலையை சட்டப்பூர்வமாக்க உதவும் என்கிறார்கள்.